இன்று மே 31ஆம் தேதி உலக புகையிலை எதிர்ப்பு தினத்தினை முன்னிட்டு பினாங்கு பயனீட்டாளர் சங்கம் வெளியிட்ட செய்தி அறிக்கையில், GEG எனப்படும் புதிய தலைமுறையினருக்கான புகையிலையை முடிவிற்கு கொண்டு வருவதற்கான சட்டத்தை தாமதம் இன்றி இயற்றுங்கள் என அச்சங்கம் அறைகூவல் விடுத்துள்ளது. மலேசியாவில் தினமும் 80 பேர் புகையால் புகையாகி கொண்டு வருகின்றனர் என்றும் அச்சங்கம் குறிப்பிட்டுள்ளது. முந்தைய மலேசிய நாடாளுமன்ற சிறப்பு குழுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைமுறையினருக்கான புகையிலையை முடிவுக்கு கொண்டுவரும் திட்டத்தை செயல்படுத்துமாறு அது வலியுறுத்தியுள்ளது. இந்த திட்டமானது புகைப்பிடித்தல் மற்றும் வேப்பிங் போன்ற சமூக நோயை அகற்றுவதற்கான பாதையை வழங்குகிறது என அச்சங்கத்தின் தலைவர் முகைதீன் அப்துல் காதர் தெரிவித்துள்ளார்.
ரசாயனங்கள் பழச்சுவையாக கொண்டப்பட்டது. ஏறக்குறைய 16,000 பழச்சுவைகள் இந்த நிக்காட்டில் சேர்க்கப்படுகின்றன. ஆகவே பெற்றோர்களாகிய நாம் அல்லது பெரியவர்களாகிய நாம் இந்த மே 31ஆம் தேதியிலிருந்து குழந்தைகள் இது போன்ற நச்சுப் பொருட்களை தொடாமல் இருக்க நாம் பார்த்து கொள்ள வேண்டும். மலேசியாவில் தினந்தோறும் இந்த புகைப்பிடிக்கின்ற காரணத்தினால் ஏறக்குறைய 80 பேர் மரணம் அடைவதாக சுகாதார அமைச்சு தெரிவித்திருக்கின்றது. ஆகவே ஏற்கனவே பழைய அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்ட ஜிஇன்றி என சொல்லப்படுகின்ற ஒரு புதிய தலைமுறையினர் புகைப்பிடிக்காத ஒரு சமுதாயமாக உருவாக வேண்டுமென்றால் அவர்களுக்கு ஒரு சட்டம் வேண்டும். அந்த சட்டத்தை அவர் கொண்டு வந்தார்கள். ஆனால் இந்த புதிய அரசாங்கம் அதை இன்னும் அமுல்படுத்தப்படவில்லை. இந்த சட்டம் என்றால் 2007ஆம் ஆண்டிலிருந்து பிறந்த ஒவ்வொருவரும் புகைப்பிடிக்க முடியாது. ஆகவே அந்த சட்டம் இருந்தால் நிச்சயம் இன்னும் நாம் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இளைஞர்களை காப்பாற்றலாம். மலேசியாவில் 12 வயதுக்கு கீழ்ப்பட்டவர்கள் ஏறக்குறைய 2 லட்சம் பேர் இருக்கின்றார்கள். 15 வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஏறக்குறைய 5 மில்லியன் பேர், 50 லட்சம் பேர் புகைப்பிடிக்கின்றார்கள் என்றும் அறிவித்துள்ளார்கள். இந்த புகைப்பிடிப்பதால் நமக்கு ஏற்படுகின்ற நோய்கள் இதுதான். இந்த நுரையீரல் புற்றுநோய் எப்படி கடுமையாக இருக்கின்றது என்று பாருங்கள். ஆகவே இந்த நுரையீரல் புற்றுநோய் வராமல் இருக்க நாம் இந்த மரணத்தை ஏற்படுத்துகின்ற, நமக்கு புற்றுநோயை ஏற்படுத்துகின்ற இந்த புகைப்பழக்கத்தை நாம் விட்டொழிக்க வேண்டும். ஆகவே
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.